Vivek Bharathi, Vivekanandan Bharathi, இருபெயரிட்டு பண்பு தொகையே எழுந்து வா. வடக்கும் தெற்கும் இணைக்கும் தேசிய ஒருமைப்பாடே எழுந்து வா. உன்னை போன்றவரைத்தான் பாரதி அழைத்தான், இளைய பாரதமே எழுந்து வா என்று. Vivek Bharathi வா. நம்முடைய செயலரே கூட சொன்னார், புதுமையும் புரட்சியும் படைக்கக்கூடியவன் நீ என்று. இளைய கவியே, உனக்கு அங்கிருந்தே கூட கேட்கலாம், உனக்கு ஏடும் மேடையும் ஏற்ற படைக்களம், உனக்கு நாவும் பேனாவும் இரட்டை படைக்கலம், இரண்டையும் வைத்து நீ எவ்வளவோ சாதிக்கலாம், சாதிக்க வேண்டும். வாழ்த்துகிறேன். உங்கள் கவிதையை தொடங்குங்கள்.
உருவுடையானை உருவமிலானை, உருவுடையானை உருவமிலானை, உளத்து அமரத் தருவுடையானை தமிழுடையானை, உருவுடையானை உருவமிலானை, உளத்து அமரத் தருவுடையானை தமிழுடையானை, தனது உடல் மேல் திருவுடையானை திரள் சடையானை திசையளந்த பெருவுடையானை பிடிப்பவர்க்கு இல்லை பிறப்பினியே, திசையளந்த பெருவுடையானை பிரிப்பவர்க்கு இல்லை பிறப்பினியே. நோயுமானானை மருந்துமானானை, நோயுமானானை மருந்துமானானை, நுவலறிய நேயமானானை நெறியுமானானை, நினைக்க நெகிழ் தேயமானானை தெளிவுமானானை, சிராப்புரிவாள் தாயுமானானை சரண்யனில் வாழ்வோம் ஜெகமிதிலே, சிராப்புரிவாள் தாயுமானானை சரண்யனில் வாழ்வோம் ஜெகமிதிலே. அறியாத சிறுவனின், அறியாத சிறுவனின் மெலிதான நெஞ்சினில் அக்கினி பொறியாக வந்த கனலே, நெறியேதும் அறியாத வாழ்க்கைக்கு வழி சொல்லி நெஞ்சுக்கு நிமிர் ஞானம் தந்த திமிரே, பொறியாடும் ஆட்டத்தில் போராடும் போக்குக்கு புதியதோர் கவி வேடம் தந்த கலையே, வரியேனை வள்ளலாய் ஆக்கினாய் போற்றினேன் வடிவத்தில் மந்திரம் ஆன தமிழே, வரியேனை வள்ளலாய் ஆக்கினாய் போற்றினேன் வடிவத்தில் மந்திரம் ஆன தமிழே. உன்னை வணங்கினேன் ஊர் போற்றும் மன்றத்தில் சின்னவனை நீ சிறக்கச் செய். பக்தி சுவை நனி சொட்டச் சொட்ட பாடிய கவி வலவ, பக்தி சுவை நனி சொட்டச் சொட்ட பாடிய கவி வலவ, உனை பணிந்தேன் தமிழ் புலவ, இந்த குட்டி கவிஞனின் சொற்கட்டில் சுவை கூட்டிக் கொடுத்திடவா, இந்த குட்டி கவிஞனின் சொற்கட்டில் சுவை கூட்டிக் கொடுத்திடவா, கரகோஷம் அளித்திடவா, கரகோஷம் அளித்திடவா.
வாவென்று அழைத்தது என்னை தமிழ்க்கவிதை, வாவென்று அழைத்தது என்னை தமிழ்க்கவிதை என்றன் வாழ்க்கையையே கொண்டு விட்டாள் அவ்வனிதை. பின்னும் வாவென்று அழைத்தது என இலக்கியங்கள், பின்னும் வாவென்று அழைத்ததென இலக்கியங்கள் வர வண்ணத்தோழி ஆகின என் ரகசியங்கள். ஏறி வா என்று அழைத்ததா இங்கு வந்தேன், ஏறி வாவென்று அழைத்ததனால் இங்கு வந்தேன். உங்கள் வசந்த கரகோஷத்துடன் கவிதை சொல்வேன், உங்கள் வசந்த கரகோஷத்துடன் கவிதை சொல்வேன். போதும் வா என்று அழைக்கும் வரை பாடுகின்றேன், போதும் வா என்று அழைக்கும் வரை பாடுகின்றேன். மீண்டும் வா என்று அழைப்பதையே வேண்டுகின்றேன். போதும் வா என்று அழைக்கும் வரை பாடுகின்றேன், மீண்டும் வா என்று அழைப்பதையே வேண்டுகின்றேன், வேண்டுகின்றேன். வேண்டுதல் வேண்டாமை இலான், வேண்டுதல் வேண்டாமை இலான், அவன் வேண்டுபவர் நெஞ்சங்களில் உளான். வேண்டுதல் வேண்டாமை இலான், அவன் வேண்டுபவர் உள்ளங்களில் உளான். திரி தூண்டுதல் அறியார் முன் நிலான், உள்ளிருக்கும் திரி தூண்டுதல் அறியார் முன் நிலான். தன்னை தொட்ட பின்னர் வேறொன்றும் சொலான், தன்னை தொட்ட பின்னர் வேறொன்றும் சொலான். அந்த ஆண்டவனே ஆசை கொள்ளும் விழா, ஆண்டவனே ஆசை கொள்ளும் விழா, அவன் அடியவர்க்கு பூசை செய்யும் விழா. கவித்தேன் பருகும் சேக்கிழார் விழா, கவித்தேன் பருகும் சேக்கிழார் விழா. இது தீந்தமிழர் சிந்தனைக்கு பலா, இது தீந்தமிழர் சிந்தனைக்கு பலா. பலா பலாவென இனிக்கின்ற இனிய உள்ளம், பலாவென இனிக்கின்ற இனிய உள்ளம், பக்திக்கு குழைகின்ற குழந்தை நெஞ்சம், உலாவரும் வள்ளனென விளங்கும் பண்பு, உயர் தமிழில் தனி கவிதை வடிக்கும் தெம்பு, நிலாச்சடை பித்தன் மேல் நிறைய காதல், நிலையான இலக்கியத்தில் தீரா தாகம், குலாவிடும் பேரன்பர் மோகனையா குவலயத்தில் நூறாண்டு வாழ்க நன்றே, குவலயத்தில் நூறாண்டு வாழ்க நன்றே. நன்றே நன்றே சேக்கிழார் மன்றம் நடத்தும் நீதி அரசர்தம் பொன்னார் அடிகள் மிக போற்றி போற்றும் எந்தன் செந்தமிழே, பொன்னார் அடிகள் மிக வாழ்த்தி போற்றும் எந்தன் செந்தமிழே. தமிழ் சங்கத்தமிழ் சொற்கழிவர் சொந்த தமிழ் ஆவதற்கு சங்கமிட்டு தேர்தல் வைக்கும் நெஞ்சுக்குள். சங்கத்தமிழ் சொற்களிவர் சொந்த தமிழ் ஆவதற்கு சங்கமிட்டு தேர்தல் வைக்கும் நெஞ்சுக்குள். இசை சந்தமழை அந்தபடி வந்து வந்து சாரலிட்டு சந்தோஷ நடைபயிலும் சிந்துக்குள். இசை சந்தமழை அந்தபடி வந்து வந்து சாரலிட்டு சந்தோஷ நடைபயிலும் சிந்துக்குள். சுவை பொங்கும் வள கற்பனைகள் பூக்களென தேன் பிளிற்ற பூத்திருக்கும் இவர் குரலின் பாட்டுக்குள்.
சுவை பொங்கும் வள கற்பனைகள் பூக்கள் என தேன் பிளிற்ற பூத்திருக்கும் இவர் குரலின் பாட்டுக்குள் தனி பொறிபறக்க கவிதையெல்லாம் வெடிவெடிக்க கிறுக்கல்களாய் புதைந்திருக்கும் மலர்மகனின் ஏட்டுக்குள். இப்பயும் கிறுக்கி தான் வச்சிருக்கார் அவரோட கவிதைகளை. தனி பொறிபறக்க கவிதையெல்லாம் வெடிவெடிக்க கிறுக்கல்களாய் புதைந்திருக்கும் மலர்மகனின் ஏட்டுக்குள் அவர் பொற்றலைமை வணங்கி என்ற நற்றமிழை தொடங்குகின்றேன். சேக்கிழார் மன்றத்து பெரியோருக்கும் செந்தமிழில் முத்தான சான்றோருக்கும் வாக்கினால் மிக உயர்ந்த மூத்தோருக்கும் வளமுடைய வாழ்வு கொன்ற மன்றத்தார்க்கும் ஆக்கிய சேக்கிழார் பெருமானுக்கும் அருந்தமிழத் தாய்க்கும் என் அம்பிகைக்கும் நோக்கினால் உயர்வான கவிஞர்கட்கும் நுங்குபோல் என் வணக்கம் பந்தி வைப்பேன், நுங்குபோல் என் வணக்கம் பந்தி வைப்பேன். அருள் திருவிளையாடல்கள், அருள் திருவிளையாடல்கள். அடியவர் வாழ்வில் அடிக்கடி நுழைந்து ஆண்டவனாடும் அருள் விளையாட்டில், அடியவர் வாழ்வில் அடிக்கடி நுழைந்து ஆண்டவன் ஆடும் அருள் விளையாட்டில் அவரே வேகப்பந்து வீச்சாளர், அவரே வேகப்பந்து வீச்சாளர். தவறா அடியார் தனி ஆட்டக்காரர். அடியவர் வாழ்வில் அடிக்கடி நுழைந்து ஆண்டவன் ஆடும் அருள் விளையாட்டில் அவரே வேகப்பந்து வீச்சாளர், தவறா அடியார் ஆட்டக்காரர். அரங்கம் முழுதும் சூழ்ந்து பிடிக்கும் கரங்கள் கூட கடவுள் கரங்கள். 20 ஓவர் ஒரு நாள் கிரிக்கெட் அவரவர் அளவுக்கு ஏற்றது போல ஆடி முடிப்பார். 20 ஓவர் ஒரு நாள் கிரிக்கெட் அவரவர் அளவுக்கு ஏற்றது போல ஆடி முடிப்பார். ஆட்டம் முடிவில் தான் தோற்று பின் பரிசும் கொடுப்பார். சான்று வேண்டுமா? காட்டில் திண்ணன் கண்முன் ரத்தம் காட்டிய பந்து காலிடை பந்து யார்க்கர். காட்டில் திண்ணன் கண்முன் ரத்தம் காட்டிய பந்து காலிடை பந்து. ஆனா கண்ணை அப்பி கண்ணப்பன் செய்த காரியம் விண்ணை நோக்கி விளாசிய சிக்ஸர். கண்ணை அப்பி அவன் செய்த காரியம் விண்ணை நோக்கி விளாசிய ஆறு. சுந்தரர் வழக்கில் சுண்டிவிட்டதோ சுறுசுறுப்பான சுழற்பந்து. சுந்தரர் வழக்கில் சுண்டிவிட்டதோ சுறுசுறுப்பான சுழற்பந்து. அவரோ எம்பிரானுக்கே தோழர் என்றாகி இணையாய் ஆடி ஆட்டம் முடித்தார். பார்ட்னர்ஷிப்ல ஆட்டம் முடிச்சிட்டார். அவரோ எம்பிரானுக்கே தோழர் என்றாகி இணையாய் ஆடி ஆட்டம் முடித்தார். சம்பந்தனுக்கு போட்ட பந்து, சம்பந்தனுக்கு போட்ட பந்தை அம்மை அருளால் அடித்தான் சிறுவன். கிழவர் அப்பர் கீழ் வந்த பந்தை, கிழவர் அப்பர் கீழ் வந்த பந்தை அழகாய் பெருக்கலில் ஆடி ஜெயித்தார். ஸ்வீப்னு சொல்லுவாங்க, பெருக்கலில் ஆடி ஜெயித்தார். மணிவாசகரோ வந்த பந்துகளை தனி நாயகமாய் நின்றே ஆடினார். இன்னும் பல பேர் இறை விளையாட்டில் வென்று முக்தி வீடதைக் கண்டார். இப்படி தொடர்ந்த அவன் விளையாட்டில், இப்படி தொடர்ந்த அவன் விளையாட்டில் அற்புதமான ஓர் ஆட்டத்தை சுருக்கமாக சொல்லிட வந்தேன். இறுக்கம் தீர்க்கும் இடைவெளியாக கரகோஷங்கள் பிறந்திடட்டும்.
இப்படி தொடர்ந்த அவன் விளையாட்டில் அற்புதமான ஓர் ஆட்டத்தை சுருக்கமாகச் சொல்லிட வந்தேன். இறுக்கம் தீர்க்கும் இடைவெளியாக கரகோஷங்கள் பிறந்திடட்டும், பறக்கும் பிகில்கள் நிறைந்திடட்டும். பல்லவரின் தளபதியாய் இருந்த நல்லார், பல்லவரின் தளபதியாய் இருந்த நல்லார் பரஞ்சோதி என்னும் பக்தர் சாளுக்கிய போர் வல்லமையால் வெற்றி கொண்டார். அங்கிருந்த வாதாபி கணபதியை கொண்டு வந்தார். நல்லது இனி போதும், நல்லது இனி போர் போதும், சமயத்தொண்டில் நற்பணிகள் செய்க என அரசன் விடுக்க இல்லறமும் சிவத்தொண்டும் என்றே வாழ்ந்தார். இறை அடியவருக்கு அமுதளித்தே அவர் உண்டு வந்தார். இறை அடியவருக்கு அமுதளித்தே உண்டு வந்தார். அடியவர்க்கு அவர் உணவளிக்கும் போது, அடியவருக்கு உணவளிக்கும் போது தன்றன் அருந்திறமை பெருங்கலைகள் இவற்றினோடு நெடிய உடல் தன்னை பொத்தி சிறியராக நெக்குருகி பரஞ்சோதி நின்றிருப்பார். அடியாருக்கு உணவளிக்கும் போது தன்றன் அருந்திறமை பெரும் கலைகள் இவற்றினோடு நெடிய உடல் தன்னை பொத்தி சிறியராக நெக்குருகி பரஞ்சோதி நின்றிருப்பார். அடியவர்கள் அதனாலே அவரை மிக்க அன்போடு சிறு தொண்டர் என அழைத்தார். அடியவர்கள் அதனாலே அவரை மிக்க அன்போடு சிறு தொண்டர் என அழைத்தார். கொடிதான போர்த்தொழிலை கைவிட்டு அன்னார் கொடுத்தல் எனும் தொழில் புரிந்தே புகழில் வாழ்ந்தார். ஆனா சிவனே என்றிருக்கத்தான் சிவபெருமான் விடுவாரா? சிவனே என்றிருக்கத்தான் சிவபெருமான் விடுவாரா? அவரைத்தான் சோதிக்க அழகான நாள் பார்த்தார். ஒரு நாள் மதிய பொழுது, ஒரு நாள் மதிய பொழுது வீட்டில் உணவும் சமைத்தாயிற்று. ஆனால் தெருவில் தேடி பார்த்தும் எங்கும் சிவனடியாரே இல்லை. அது நம் சிவன் ஏற்பாடு, அது நம் சிவன் ஏற்பாடு, அவர்தம் ஆட்டத்தின் வெளிப்பாடு. அன்று இதனால் நம் சிறு தொண்டர் கொஞ்சம் இதயம் கலங்கி போனார். அன்று இதனால் நம் சிறு தொண்டர் கொஞ்சம் இதயம் கலக்கமாகி இறையடியாரை காணாது அங்கே தெருவில் முழுதும் தேடித் திரிந்தார். இறையடியாரை காணாது அங்கே தெருவில் முழுதும் தேடித் திரிந்தார். அந்த நேரம் அருந்தமிழ் ஈசன் விந்தை தோற்றம் விளங்க வந்தான். அந்த நேரம் அருந்தமிழ் ஈசன் விந்தை தோற்றம் விளங்க வந்தான். உடையை மாற்றி, உடலம் மாற்றி, சடையை மாற்றி, நிலவை மாற்றி வடக்கர் உருவில் மனைக்கு வந்தான். வடக்கர் உருவில் மனைக்கு வந்தான். தொடக்கம் அதுவோ தமிழ்நாட்டுக்குள் இறைவன், தொடக்கம் அதுவோ தமிழ்நாட்டுக்குள் இறைவன் வந்து போன செய்தி சிறு தொண்டர் தான் அறிந்த உடனே கோவிலுக்கு விரைந்து போனார். ஓவியம் போல் சிவன் உட்கார்ந்திருந்தார்.
சங்கரனின் பொன்னடிகள் வேண்டி தொண்டர் சாப்பிட நீர் வரவேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இங்கு உனக்கு வாழ்த்துக்கள், ஆனால் உன்னால் இன்று எனக்கு உணவு தர முடியாது என்று சங்கடமாய் சிவபெருமான் சொல்லிவிட்டார். சங்கரனின் பொன்னடிகள் வேண்டி தொண்டர் சாப்பிட நீர் வரவேண்டும் கேட்டுக்கொண்டார். இங்கு உனக்கு வாழ்த்துக்கள், ஆனால் உன்னால் இன்று எனக்கு உணவு தர முடியாது என்று சங்கடமாய் சிவபெருமான் சொல்ல கேட்டு தருகின்றேன், எது வேண்டும் கேட்பீர் என்றார். பொங்குகிற புத்துணர்ச்சி பூக்கச் சொன்னார் தொண்டர். பொங்குகிற புத்துணர்ச்சி பூக்கச் சொன்னார். பொற்சடையன் ஆட்டத்தை அறியாத தொண்டர் மாட்டுக்கறி வேண்டும் கேட்டார். மாட்டுக்கறி வேண்டும் கேட்டார். அவரை மடக்க முதல் பந்து போட்டார். மாட்டுக்கறி வேண்டும் கேட்டார், அவர் மடக்க முதல் பந்து போட்டார். ஆனால் வீட்டில் 3 பசு உண்டு என விளாசினார் தொண்டர் நின்று. நரப்பசு வேண்டும் என்றார். நரப்பசு வேண்டும் என்றார். உடல் நலத்துடன் வேண்டும் என்றார். ஓஹோ இருக்குதே என்று சொல்லி தொண்டர் அதையும் அடித்தார் கில்லி. 5 வயது பசு என்றார். 5 வயது பசு என்றார். அட அதுவும் முடியும் என நின்றார். அதை தந்தை அறுக்க தாய் பிடிக்க படைத்து தந்திட வேண்டும் என்றார். இப்படி ஐயா கேட்பது? தந்தை அறுக்க தாய் பிடிக்க படைத்து தந்திட வேண்டும் என்றார். போட்ட பந்தையெல்லாமும் தொண்டர் பொறி பறக்கவே சாத்தி இறைவன் ஆட்டம் காணும்படி செய்தார். கேட்ட அமுதும் தருவதெனச் சொன்னார். வீடு வந்தார் சிறு தொண்டர். வீடு வந்தார் சிறு தொண்டர். வீட்டில் அவர் மனைவி தேடிச் சென்ற கதை என்னாச்சு என கேட்டார். மளிகை கடைக்கு போய் மறதி பிணி பிடிக்க புளி உப்பு மிளகாய்த்தூள் பூண்டு மறந்து போய் வசை வாங்கும் வீடாது. மளிகை கடைக்கு போய் மறதி பிணி பிடிக்க புளி உப்பு மிளகாய்த்தூள் பூண்டு மறந்து போய் வசை வாங்கும் வீடாது. வள்ளல் அடியார்கள் இசை விளங்கும் வீடாச்சே. இனிதே நடந்ததெல்லாம் தொண்டர் உரைக்க சொன்னதெல்லாம் கேட்ட அவள் உண்டோ இதற்கு உபாயம் என கேட்டாள். நம் மகனை நாமே நறுக்கி படைப்பதல்லால் இம்மகனார் கேட்ட இவ்விருந்து நடக்காது. நம் மகனை நாமே நறுக்கி படைப்பதல்லால் இம்மகனார் கேட்ட இவ்விருந்து நடக்காது என்று சொன்னார் சிறு தொண்டர். இதயம் கணக்காமல். நம் மகனை நாமே நறுக்கி படைப்பதல்லால் இம்மகனார் கேட்ட இவ்விருந்து நடக்காது என்று சொன்னார் சிறு தொண்டர் இதயம் கனக்காமல். நன்று சொன்னீர் என்றுரைத்தாள் மனைவியும் தான் கதறாமல். நன்று சொன்னீர் என்றுரைத்தாள் மனைவியும் தான் கதறாமல். இவர்களை கல் நெஞ்சக்காரர் என காண்போர் உரைத்திடலாம். இவர்களை கல் நெஞ்சக்காரர் என காண்போர் உரைத்திடலாம். கல்தான், கல்லில்தான் கடவுள் சிலையானார்.
கல் நெஞ்சக்காரர் என காண்போர் உரைத்திடலாம், கல்தான் அக்கல்லில்தான் கடவுள் சிலையானார். பித்து பிடித்துவிட்ட பரிதாபம் என்றிடலாம், பித்துதான் அப்பித்தன் இப்பித்தில் பித்தானான். பித்துதான் அப்பித்தன் இப்பித்தில் பித்தானான். மகனை அறுத்தா மகேசன் தொண்டு எனலாம், மகனை அறுத்தா மகேசன் தொண்டு எனலாம். ஜகமே அவர் மக்கள் சரி தவறு ஏதிதிலே, ஜகமே அவர் மக்கள் சரி தவறு ஏதிதிலே. மகன் வந்தான். துள்ளி துள்ளி வந்த பிள்ளை உள்ளம் எங்கும் பூத்த வெள்ளை அன்னை அழைத்தாள். துள்ளி துள்ளி வந்த பிள்ளை உள்ளம் எங்கும் பூத்த வெள்ளை அன்னை அழைத்தாள். அவனை ஆற ஆட்டினாள். எண்ணெய் சீவி பொட்டும் இட்டு வண்ணமான கோலம் ஆக்க எச்சில் இன்றியே தந்தை உச்சி முகர்ந்தார். எச்சிலின்றியே தந்தை உச்சி முகர்ந்தார். பிள்ளை தன்னை அன்னை தந்தன் கால் இடுக்கில் பிடித்து கொள்ள தந்தை சிரிக்க தாதை தலையை அறிந்தாள். மகன் இறந்த துயரமின்றி விருந்து செய்யும் விருப்பமோடு முகமலர்ந்துதான் இருவர் முழுதும் சமைத்தார். பிள்ளை கறி சமைத்து வந்த அடியவர்க்கு பெற்றோர் பிரியமுடன் படைத்தார். பிள்ளை கறி சமைத்து வந்த அடியவர்க்கு பெற்றோர் பிரியமுடன் படைத்தார். அவர் பெற்ற அரும்பசியை துடைத்தார். அந்த உள்ளம் என்னப்படும் கண்ணீர் எங்கு விழும் உண்மை இறைவன் அதை அறிந்தார். எனினும் இன்னும் பந்துகளை எறிந்தார். உண்மை இறைவன் அதை அறிந்தார். எனினும் இன்னும் பந்துகளை எறிந்தார். ஒற்றை ஆள் எனவே மொத்த விருந்தினையும் உட்கார்ந்து அருந்திவிட மாட்டேன். ஒற்றை ஆள் எனவே மொத்த விருந்தினையும் உட்கார்ந்து அருந்திவிட மாட்டேன். இன்னும் ஓராள் எனக்கு துணை கேட்டேன். அட நெற்றி நீரணிந்த நீரும் அடியரன்றோ நேராய் வந்தமர்க என்பார். கை நீட்டி இலை போடச் சொன்னார். கை நீட்டி இலை போடச் சொன்னார். எந்த தகப்பனுக்கும் இந்த நிலை வருமோ, எந்த தகப்பனுக்கும் இந்த நிலை வருமோ, என்னே வேகப்பந்து இறைவா என எல்லோரும் கொதிக்க நிறைவாய் தொண்டர் சொந்த மகன் கரியை உண்ண தலைப்பட்டு அவர் சொன்னவுடன் அருகில் அமர்ந்தார். தொண்டர் சொந்த மகன் கரியை உண்ண தலைப்பட்டு அவர் சொன்னவுடன் அருகில் அமர்ந்தார். இலை சோறும் கரியும் அவள் படைத்தாள். அப்படியும் அடங்கவில்லை ஈசனார். அப்படியும் அடங்கவில்லை ஈசனார். தன் அருள் நிறைந்த வாய்மலர்ந்து பேசினார். உங்கள் அன்பு மகன் இத்தருணம் வந்த பின்பே உண்பதென அடியவர்க்கின்னொரு பந்து வீசினார். அப்படியும் அடங்கவில்லை ஈசனார். தன் அருள் நிறைந்த வாய்மலர்ந்து பேசினார். உங்கள் அன்பு மகன் இத்தருணம் வந்த பின்பே உண்பதென அடியவர்க்கு இன்னொரு பந்து வீசினார். இப்பொழுது அவன் நமக்கு உதவிடான், இப்பொழுது அவன் நமக்கு உதவிடான் என்றே இறை அடியார் அப்பந்தை தடவினார். ஆனால் இது நமக்கு ஆவதில்லை, மகனை அழைப்பீர்கள் என்று இறைவனோ இன்னும் விளையாடினான். இறைவனோ இன்னும் விளையாடினான். தோற்கும் கணம் இதுவென்பதை உணர்ந்த அடியாரும், தோற்கும் கணம் இது என்பதை உணர்ந்த அடியாரும் துவளா மன நம்பிக்கையின் உருவாய் மனையாளும் வேட்கும் இவர் திண்ணத்தினை கேட்டே கலங்கிப்போய் வெட்டிக்கரி அமுதம் படை சமையல் அறை நோக்கி வாவா சீராளா என் மகனே எனக் கொஞ்ச, வாவா சீராளா என் மகனே எனக் கொஞ்ச, வார்த்தை அது பெற்றோர் மணி வாயில் மிக கெஞ்ச, தாவாமலும் தாவிக் களியோடே உடல் துள்ளி தாயின் மிசை வந்தான் மகன் ஓடி மிக ஆடி, வாவா சீராளா என் மகனே எனக் கொஞ்ச, வார்த்தை அது பெற்றோர் மணி வாயில் மிக கெஞ்ச, தாவாமலும் தாவி களியோடே உடல் துள்ளி தாயின் மிசை வந்தான் மகன் ஓடி மிக ஆடி. திரும்பி பார்த்தால் வந்தவர் இல்லை, திரும்பி பார்த்தால் வந்தவர் இல்லை, விரும்பி கேட்ட கரியும் இல்லை. ஐயோ என்று அலறாது அவர்கள் ஐயா என்று அழைத்து கொண்டு வாசற்பக்கம் போனார். ஐயோ என்று அலறாது அவர்கள் ஐயா என்று அழைத்து கொண்டே வாசற்பக்கம் போக, அங்கே ஆசை முருகன், அருகே இறைவி விளங்க வானில் சிரித்தார் இறைவர். அங்கே ஆசை முருகன், அருகே இறைவி விளங்க வானில் சிரித்தார் இறைவர். வணங்கி எழுந்தார் சிறு தொண்டர்தான். சொந்த மகன் கரியாக இலையிலிருக்க, சொந்த மகன் கரியாக இலையிலிருக்க, எந்த சோகமுமே காட்டாமல் தொண்டர் இருக்க, அந்த செந்தமிழர் பக்தியிலே இறைவன் திளைக்க, அந்த செந்தமிழர் பக்தியிலே இறைவன் திளைக்க, அவரை சேர்த்து கொண்டு அப்படியே முக்தி கொடுக்க, இறந்த மைந்தனை தாய் வாவென்றே அழைத்த தருணம், இறந்த மைந்தனை தாய் வா என்றே அழைத்த தருணம், விழி வானம் போல் மழைச்சூலை ஏந்தி நின்றது, விழி வானம் போல் மழைச்சூலை ஏந்தி நின்றது. அட, இந்த செய்தி கேட்டுதானோ வாசகன் அன்று வாவென்றழைத்த வான்கருணை என்று சொன்னது. அட, இந்த செய்தி கேட்டுதானோ வாசகன் அன்று வாவென்றழைத்த வான்கருணை என்று சொன்னது. நன்றி, வணக்கம்.
இளையவனே, கவிதையில் வலியவனே, வாழ்த்துகிறேன். கவிதை சொல்லாடல் முழுவதும் அற்புத சொற்சிட்டு, அங்கங்கு சந்த இசைமெட்டு என்று கலக்கிவிட்டாய் போ. கதையை சொல்லி மனதையும் கலக்கிவிட்டாய். இந்த அருள் விளையாட்டில் உன்னுடைய கிரிக்கெட் விளையாட்டு வேறு. சரியான இடத்தில் பால் போட்டு இடத்தை வெற்றி கழித்தை குவித்தாய். வாழ்த்துக்கள்.